அனைவருக்கும் வணக்கம். மிகப்பெரிய ஜாம்பவானிடம் உதவி இயக்குநராக இருந்தவர் அந்த நல்ல மனிதர். கஷ்டப்பட்டு முதல் படம் இயக்கும் வாய்ப்பை பெற்றார். அதுவும் இந்தி படம். பெரிய கான் நடிகர் தான் ஹீரோ. படம் சூப்பர் ஹிட். அடுத்த படம் தெலுங்கில் மெகாஸ்டார் தான் ஹீரோ. ரீமேக் படம் பெரிய ஹிட். நான்காவது படத்தில் தான் தாய்மொழி தமிழுக்கு வந்தார். முதல் படமே வசந்தம் வீசியது. உறவுக்கார பெண்ணை மணம் முடித்தார். அவர் படங்களில் உதவி ஒளிப்பதிவாளராக இருந்தார் மதுரை பெயர் கொண்ட ஒரு இளைஞர். படு சுறுசுறுப்பானவர், நல்ல கதை அறிவும் உண்டு. எனவே அவரை தனது வீட்டு மாடியில் தங்க வைத்துக் கொண்டார் அந்த இளகிய மனம் கொண்ட இயக்குனர். உதவியாளரும் வீட்டில் உரிமையோடு சகல உதவிகளையும் செய்தார். அவரை மிகவும் நம்பிவிட்டார் இயக்குனர். தான் அவுட்டோர் லொகேஷன் பார்க்க போகும்போது கூட அந்த உதவியாளரை தனது வீட்டில் பாதுகாப்பாக இருக்கும்படி சொல்லிவிட்டு செலவிற்கு பணமும் கொடுத்துவிட்டு தான் இயக்குனர் செல்வார். மீண்டும் ஒரு இந்தி படம் ஷூட்டிங். வேறு கேமராமேன் என்பதால் உதவியாளருக்கு 3 மாதம் வேலை இல்லை. ஆனாலும் தனது வீட்டில் தங்கி சாப்பிட்டு நிறைய படங்கள் பார்க்க சொல்லிவிட்டு கிளம்பினார் இயக்குனர். அங்குதான் தவறு நடந்தது. மிக உரிமையோடு அக்கா அக்கா என்று கூப்பிட்டு பழகிய உதவியாளருக்குள் சாத்தான் புகுந்தான். குரு போன்றவரின் மனைவியை வேறு கண்ணோட்டத்தில் பார்க்க துவங்கினான். என்ன வசியம் செய்தானோ தெரியாது. ஆனால் அவனது பேச்சுக்கு மகுடி போல கட்டுப்பட ஆரம்பித்தார் இயக்குனரின் மனைவி. 3 மாதங்கள் கழித்து வெளிநாடு ஷூட்டிங் முடிந்து திரும்பிய இயக்குனருக்கு அதிர்ச்சி. மனைவி அவனோடு சென்று விட்டிருந்தாள். வீடே காலி. அரண்டு போனார் இயக்குனர். குலுங்கி அழுதார். ஹைதராபாத்தில் பஞ்சாயத்து நடந்தது. மனைவியோ நான் இவனோடு தான் வாழ்வேன் என்று பிடிவாதமாக கூறிவிட்டார். அதற்கு அந்த மனைவி சொன்ன காரணம் மிகவும் கொடுமையானது. வேறு வழியின்றி தனியே சென்னை வந்தார் பரிதாப இயக்குனர். அதன் பின் நீண்ட வருடங்களுக்கு பின் மீண்டும் ஒரு திருமணம் செய்து வைத்தார்கள். ஆனால் இப்போது கஷ்டப்படும் உதவியாளர்களுக்கு அந்த இயக்குனர் எந்த உதவிகளும் செய்வதில்லை. ஒரு நல்ல மனிதனை காலம் கெட்டவர்களாக மாற்றும். சில சமயங்களில் மனிதர்களும் மாற்றிவிடுகிறார்கள். நன்றி.